வணக்கம் சகோதரிகளே, பெண்களுடைய தலைமுடி பராமரிப்பு வீடியோ பகுதி ஒன்று என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது பெண்களுக்கு சீக்கிரமாக முடி நரைக்காமல் இருக்கவும், அப்படியே நரைச்சிருந்தாலும் அந்த தலைமுடியை எந்த டையும் போடாமல் இயற்கையாகவே எப்படி கருப்பாக வச்சுக்கிறது அப்படின்னும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கருவேப்பிலையை ஒரு ரெண்டு கட்டு அளவுக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை ரெண்டு தண்ணியில் நல்லா சுத்தமாக அலசி கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எல்லா கருவேப்பிலையும் அந்த குச்சியிலிருந்து உருவி அந்த கருவேப்பிலையை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கெட்டியாக சட்னி ஆட்டம் அரைக்கணும். அந்த கருவேப்பிலையை அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படாது. ஏன்னா நம்ம அந்த கருவேப்பிலையை அலசினோன்னே அரைச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஈரமே போதும். ஒருவேளை அதில் இருக்கிற ஈரம் பத்தலை அப்படின்னா அப்போ மட்டும் சும்மா ஸ்பூன் கணக்கில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். ஏன்னா அந்த கருவேப்பிலையை அரைக்கிறது கொஞ்சம் கொல கொலன்னு போயிடுச்சு அப்படின்னா அந்த கருவேப்பிலையை வடை தட்டுறதுக்கு நல்லா வராது. அதனால தான் அந்த கருவேப்பிலையை எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நைஸாக அந்த கருவேப்பிலை விழுதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை விழுதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு குட்டி குட்டி வடையாக தட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈரமில்லாத ஒரு தட்டத்தில் வச்சுக்கலாம். அப்படி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வைக்கணும். ஒருவேளை வெயில் கம்மியாக இருந்தது அப்படின்னா ஒரு அரை நேரம் வச்சுக்கலாம். இந்த கருவேப்பிலையை அரைச்சி இப்படி வெயிலில் வைக்கிற வேலையை காலையில் நேரத்தில் தான் ஆரம்பிச்சுக்கணும். அந்த மாதிரி அந்த கருவேப்பிலை வடையை வெயிலில் வச்சதுக்கப்புறம் அரை நேரம் இருந்தால் போதும். வெயில் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் அந்த வடையை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடணும். வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்து அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அதை அப்படியே நிழல்லையே காய வச்சுக்கலாம். தேவைப்பட்டால் ஃபேன் கடியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எல்லா வடைகளையும் அப்படியே அலுங்காமல் எடுத்து திருப்பி போட்டு வைக்கணும். அப்படி வச்சதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்குள்ளேயே காற்றடிக்கிற பக்கம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபேன் கடியில் கூட வச்சுக்கலாம். வீட்டுக்குள்ளேயே அந்த மாதிரி அந்த வடை நல்லா மொறு மொறுன்னு காயிற வரைக்கும் வச்சு காய வைக்கணும். அந்த அளவுக்கு அந்த கருவேப்பிலை வடை நல்லா மொறு மொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் சுத்தமான செக்கு தேங்காய் எண்ணெயை வாங்கிட்டு வந்து அந்த தேங்காய் எண்ணெயை ஒரு பாட்டில் அல்லது ஒரு சில்வர் டப்பா, அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பா எதுலேயோ ஒன்று ஊற்றிக்கிட்டு அதில் இந்த காஞ்சிருக்கிற கருவேப்பிலை வடையை அப்படியே ஊறுற மாதிரி போட்டு வச்சிடணும். அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த கருவேப்பிலை வடை அப்படியே ஊற ஊற அந்த தேங்காய் எண்ணெயோடைய நிறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கரும்பச்சை கலரில் மாறிக்கிட்டே வரும். அந்த தேங்காய் எண்ணெய் நல்லாவே கரும்பச்சை கலரில் மாறின பிறகு அந்த எண்ணெயில் கொஞ்சமாக வேறொரு குட்டி பாட்டில் எடுத்து ஊற்றிக்கிட்டு தினமும் தலைக்கு வெறும் தேங்காய் எண்ணெய் தேய்க்கிறதுக்கு பதிலாக இந்த கருவேப்பிலை எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டே வரணும். இந்த கருவேப்பிலை எண்ணெயை வீட்டில் இருக்கிற எல்லாருமே தினமும் தலைக்கு தடவிக்கலாம். இந்த கருவேப்பிலை எண்ணெயை சின்ன குழந்தைங்களுக்கு அவங்களுடைய குழந்தை பருவத்திலிருந்தே தலைக்கு தடவிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அவங்க பெருசானாலும் அவங்களுடைய முடியெல்லாம் சீக்கிரமாக நரைக்காது. அதே போல் பெரியவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தலைமுடி நரைச்சிருந்தாலும் அவங்களும் இந்த முடியை தினசரி தடவிக்கிட்டே வரப்ப முதல்ல நரைமுடி அதுக்கு மேலே இனிமேல் அதிகமாக வராது. தினசரி நாளடைவில் தடவிக்கிட்டே வர வர இருக்கிற நரைமுடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பாக மாறிக்கிட்டு வரும். ஆனால் அதெல்லாம் உடனே வராது, அவங்கவுங்க உடல்வாகு பொறுமையாக வரும். அதாவது ஒரு சிலருக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலேயே அப்படியே முடி கருப்பாக மாற ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு ஒரு ஆறு மாதம் ஆகும், ஒரு சிலருக்கு ஒரு வருஷம் கூட ஆகும். அதுக்கு மேலே கொஞ்சம் பெரியவங்களாக இருந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் முடி நரைச்சிருக்குது அப்படின்னா அவங்க ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சிருக்கிறாங்க அப்படின்னா தலையில் எங்கெங்கே நரைமுடி இருக்குதோ அங்கெல்லாம் இந்த தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு அப்படியே தடவிக்கலாம். அதனால் நரைமுடி வெளியில் தெரியாது. இந்த கருவேப்பிலை வடையை முதல் தடவை ஆட்டி எண்ணெயில் போட்டுட்டு அந்த எண்ணெயை நல்லா ஊற ஊற தேய்ச்சிக்கிட்டே வந்துட்டு அந்த எண்ணெய் தீர்ந்து போச்சு அப்படின்னா மறுபடியும் இன்னும் ஒரு தடவை மட்டும் அதே வடைகளில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பயன்படுத்திக்கலாம். மூணாவது தடவையாக அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பயன்படுத்தக்கூடாது. ஒரு தடவை கருவேப்பிலை வடைகளெல்லாம் தட்டி காய வச்சு அந்த வடைகளில் ரெண்டு தடவை மட்டும்தான் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பயன்படுத்தணும். அவ்வளவுதான் அதில் முடிக்கு நிறம் கொடுக்குற அளவுக்கு கலர் வரும். மூணாவது தடவையும் அதில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பயன்படுத்துகிற அளவுக்கு அந்த கருவேப்பிலையில் பவர் இருக்காது. அதுக்கு அடுத்த தடவைக்கு மறுபடியும் முன்ன சொன்ன மாதிரியே கருவேப்பிலையை வாங்கிட்டு வந்து வடைகளாக தட்டி எடுத்து தேங்காய் எண்ணெயில் போட்டு வச்சுக்க வேண்டியது தான். நீங்களும் இதே போல் இந்த கருவேப்பிலை வடைகளை செஞ்சு தேங்காய் எண்ணெயில் போட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு அடுத்தது தலைமுடி பராமரிப்பு வீடியோ பகுதி ரெண்டு வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சகோதரிகளே.